ஜனவரி பதினாலு நாளைக்கான nifty levels. So இதில் சப்போர்ட்டு, ஸோ வேல்யூஸ் பார்த்துருப்பீங்க. ஃபைவ் மினிட்ஸில் வந்து ஒரு ட்ரெண்ட் லைன் வரைஞ்சிருக்கேன். இந்த இடத்துல ரெண்டு பையரோட லோவை கனெக்ட் பண்ணி செல்லர் வந்து இங்கே சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரைஸ் வந்து நம்ம மார்க் பண்ண இந்த ஹை இன்னைக்கு டே ஹையோட ஹையில் வச்சிருக்கேன். ஸோ அங்கேருந்து ப்ரைஸ் இப்போ என்ன ஆயிருக்குன்னா ரிஜெக்ட் ஆகி கீழே நிற்கிறாங்க. நாளைக்கு இன்னைக்கு மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ராங் கேண்டில் வந்து இங்கிருந்தே வருது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இங்கே லோ புது புது லோ வைக்காமல் இருக்கணும். ஸோ புது லோ வைக்கல அப்படின்னா இந்த ஃப்ரெஷ்ஷான லோலேயே வந்து ஒரு புல் பேக் எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்து மேலே போகிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஆனால் என்ன காரணம் அப்படின்னா இந்த இடத்துல ஃபஸ்ட்டு லோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு செல்லர் லோ, அடுத்தது செல்லர் லோ, இந்த இடத்துல அந்த இடத்துல வர முடியாமல் பையிங் லோ தான் வந்திருக்கு. ஸோ பையருக்கான லோ தான் இந்த இடத்துல வந்துட்டு போயிருக்காங்க. ஒரு புல் பேக் வந்துட்டு போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது. இந்த புல் பேக் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இந்த இடத்த க்ளோஸ் வச்சுட்டாங்கன்னா அடுத்தடுத்து புல் பேக் எடுத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் நாளைக்கு இந்த இடத்துல இந்த லோ மாதிரி செல்லர் லோ மாதிரி ஒரு புது லோ வச்சிடக்கூடாது. புது லோ வச்சிட்டாங்கன்னா மறுபடியும் இந்த ட்ரெண்டு எந்த பக்கம் பிரேக் ஆகுதோ அதை பொறுத்து நம்ம ட்ரேட் எடுத்துக்கலாம்.